துணை ஜனாதிபதிக்கான தேர்தல் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. அதற்கான என்டிஏ கூட்டணி சார்பிலே கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனும் முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி பி சுதர்சன் ரெட்டி இந்தியா கூட்டணி சார்பிலும் போட்டியிடுகின்றனர். இதில் சி பி ராதாகிருஷ்ணன் நேரடியாக பதினாறு வயதிலிருந்தே ஆர் எஸ் எஸ்லே பணியாற்றியவர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயலாளராக, அதற்கு பிறகு மாநில தலைவராக, அதற்கு பிறகு ஜார்க்கண்டினுடைய ஆளுநராக, ஜார்க்கண்டு, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களுக்கு ஆளுநராக, மகாராஷ்டிராவுக்கு ஆளுநராக செல்லா செயலாற்றி இருக்கிறார். சுதர்சன் ரெட்டி ஹைதராபாத்திலே பிறந்து சட்டப்படிப்பு படித்து ஹைதராபாத்து நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணியாற்றி அங்கேயே நீதிபதியாக செயல்பட்டு அதற்கு பிறகு ஆசாம் தலைமை நீதிபதியாக, ஹைகோர்ட் நீதிபதியாக, தலைமை நீதிபதியாக செயல்பட்டவர். அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்திலே நீதிபதியாக செயல்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதிமூணிலே ஓய்வு பெற்றவர். அதற்கு பிறகு லோக் சம்யுக்தா என்கின்ற கோவாவிலே இருக்கின்ற ஒரு வழக்கு சம்பந்தமான இதிலே செயல்பட்டிருக்கிறார். முரண்பாடு காரணமாக, அந்த மாநில அரசுக்கும் தலைமை நீதிபதிக்குமான முரண்பாடு காரணமாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து வந்தவர் சுதர்சன் ரெட்டி. ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட வேண்டும் என்று என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த எதிர்கட்சிகள் எல்லாம் பேசுகிறார்கள். தமிழனுக்கு ஓட்டு போட வேண்டும், தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவர் துணை ஜனாதிபதி என்றால் அது தமிழ்நாட்டுக்கு பெருமை என்று சொல்கிறார். மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். கடந்த ஆண்டிலே நடந்த மழை வெள்ளத்திலே பேரிடர்கள் ஏற்பட்டதற்கான நஷ்ட ஈடான நிதி இன்று வரையிலும் தரவில்லை. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடிய கல்வி, அந்த கல்விக்கான மத்திய அரசினுடைய நிதி என்பது இன்று வரையிலும் தரவில்லை. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேல் நிலுவை வைத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் நேரில் செல்லும் போதோ அமைச்சர்கள் செல்லும் போதோ மனு கொடுக்கிறார்கள் உடனடியாக. இதையெல்லாம் இதை என்டிஏ கூட்டணி கட்சிக்காரர்கள் பேசுவதில்லை. டங்ஸ்டன் என்கின்ற மலை மதுரையிலே, அதற்கு அடியிலே தாது பொருட்கள் இருக்கிறது என்று அதை வந்து ஸ்டெர்லைட் முதலாளிக்கு ஏலம் விட்டாங்க. அதை எதிர்த்து மக்கள் போராடினார்கள். இந்த bjp சேர்ந்தவர்களோ சி பி ராதாகிருஷ்ணனோ இதை பற்றி வாயை திறக்கவில்லை. தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பது என்றும் பல்வேறு விவசாயத்தை அழித்து பல்வேறு விதமான தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் இவர்கள் தமிழ்நாட்டுக்கு இப்படியெல்லாம் பாதி வருது, பாதிப்பு வருது என்று பேசவில்லை. ஆனால் இப்ப தமிழனுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க.
சுதர்சன் ரெட்டி சொல்லும் போது, மனு தாக்கல் பண்ணும்போது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எனக்கும் சி பி ராதாகிருஷ்ணனுமான போட்டியாக நான் கருதவில்லை, இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையான போட்டி என்று சொல்லியிருக்கிறார். சி பி ராதாகிருஷ்ணன் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது மோடி தன்னுடைய அவருடைய வேட்பு மனுவை அவரை பக்கத்துல வைத்துக் கொண்டு அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுக்குறாங்க. ஆனா சுதர்சன் ரெட்டி வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் அக்கம் பக்கமாக நிற்க அவரே தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் பண்ணுகிறார். அலுவலகம் முறை என்பதை எவ்வாறு தெரிந்திருக்கிறது பாருங்க. ஆர் எஸ் எஸ் பட்டாளத்தோடு சென்று மோடியோடு சேர்ந்து இந்த வேட்புமனு தாக்கல் நடந்திருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக வர்றதா இருந்தால் அரசியல் ஸ்தானத்தை மூழ்குவது, அதை அடியோடு குழி தோண்டி புதைப்பது என்பது நடக்கும். அதே சுதர்சன் ரெட்டி வந்தால் நாட்டு மக்களுக்கு பல நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. மோடியினுடைய கனவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் மீண்டும் வெற்றி பெறுவது என்பதுதான். அதை தோற்கடிக்க வேண்டுமானால், அதை இல்லாமல் செய்ய வேண்டுமானால் மக்களாக களத்தில் இறங்கி போராட வேண்டும். bjp, ஆர் எஸ் எஸ் போன்ற நச்சு கழிவுகளை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். மக்களை ஒன்று சேர்த்து ஒரு ஜனநாயக கூட்டரசை நிறுவுவதற்காக மக்கள் முன்வர வேண்டும். மக்கள் இந்த அடிப்படையில் இந்த தேர்தலை பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.